بسم الله الرحمن الرحيم. يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون.
இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது? இதன் விசாலத்தன்மை எவ்வளவு? இக்கேள்விக்கு விடை காண இதுவரை எந்த விஞ்ஞானத்தாலும் முடியவில்லை. மூவாயிரம் கோடி கேலக்சிகள், ஒவ்வொரு கேலக்சியிலும் மூவாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட நட்சத்திர கூட்டங்கள். இந்த பிரபஞ்சத்தின் விசாலத்தன்மை பற்றி நமக்கு இவ்வளவுதான் தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் காணப்படும் சிறியதும் பெரியதுமான எண்ணற்ற கோள்களின் இயக்கத்திற்கு பின்னால் துல்லியமான திட்டமிட்ட நிர்வாக சீரமைப்பு உள்ளதை சிந்திப்பவர்களால் புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் திருக்குர்ஆன் மிக தெளிவாக கூறுகிறது.
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب.
நிச்சயமாக வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்திப்பவர்களுக்கு ஏராளமான சான்றுகள் உள்ளது.
நாம் வாழுகின்ற இந்த பூமி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற கோள்களிலிருந்தெல்லாம் மாறுபட்ட நுட்பம் வாய்ந்த ஒரு பகுதியாகும். மூவாயிரம் கோடி கேலக்சிகளில் ஒன்றுதான் மில்கி வே, பால்வீதி எனப்படும் கேலக்சி. பால்வீதி கேலக்சியில் உள்ள ஒரு கோள்தான் சூரியன். அந்த சூரியனை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் கிரகங்களில் ஒன்றுதான் இந்த பூமி. இந்த பூமி நிலைத்திருப்பதிலும் மிக நுட்பமானதொரு செயல்திறன் நமக்கு புலப்படுகிறது. பூமி என்பது மற்ற கிரகங்களிலிருந்து மாறுபட்டதாகவும் அதன் நிலப்பரப்பும் சுற்றுச்சூழலும் உயிரினங்கள் வாழ்வதற்கு தோதாகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. பூமியின் மூன்றில் இரண்டு பாகம் நீரால் சூழப்பட்டுள்ளது. இது உயிரினங்களின் வாழ்வுக்கு மிக அடிப்படையான ஆதாரமாகும். பூமியின் தட்பவெப்ப சூழல் முதல் அதன் சுழற்சி அமைப்பு வரை இங்கே உயிரினங்களின் வாழ்வு நிலைத்திருக்க பொருத்தமான வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. வான்வெளியில் மிதந்து கொண்டிருக்கும் நமது இந்த பூமி எண்ணற்ற அற்புதங்கள் நிறைந்ததாகும். உயிர்வாழ் இனங்கள், தாவர இனங்கள், விலங்கினங்கள் எல்லாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவு அழகானது இந்த ஜீவராசிகளின் உலகம்! உயிரினங்களிடையே காணப்படும் ஒழுங்கான சீரமைப்பு எவ்வளவு அற்புதமானது! இது எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை பற்றி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சிந்திப்பவர்களால் இதன் தெளிவான நுட்பம் வாய்ந்த நிர்வாக சீரமைப்பை மறுக்கவே முடியாது என்பதே உண்மை. ஒவ்வொரு உயிரினமும் ஏராளமான நுட்பங்களை கொண்ட தொகுப்பாக இருக்கிறது. அவை அனைத்தும் ஜீவராசிகளின் உலகம் எனும் வகையில் தனது பங்களிப்பை செம்மையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இது எவ்வளவு அற்புதம் வாய்ந்த செம்மையான ஒழுங்கமைப்பு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நிர்வாகத்திற்கு பின்னால் ஒரு மகத்தான நிர்வாகிப்பாளன் இல்லையா? நிச்சயம் உண்டு. பிரபஞ்சத்திலே சிறியதும் பெரியதுமான அனைத்து இயக்கங்களின் பின்னணியிலும் இயக்கிக் கொண்டிருக்கும் வலிமை மிக்க ஒரு படைப்பாளன் தான் இந்த பூமி நிலை கொண்டிருப்பதின் பின்னணியிலும் இருக்கின்றான். அதில் உயிரினங்களை வடிவமைத்ததும் வாழ்வளித்துக் கொண்டிருப்பதும் அவனேதான். அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டதுதான் என்ற இந்த பேருண்மையைத்தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவான பரிணாம கொள்கை மறுக்கின்றது. பூமியில் உள்ள எந்த ஒரு வஸ்துவும் உயிரினங்கள் யாவும் இறைவனால் படைக்கப்பட்டதல்ல, அனைத்தும் தானாகவே தோன்றி உருவானது என்று இந்த பரிணாம கொள்கை கூறுகிறது.
இயற்கை ஆராய்ச்சியாளரான சார்லஸ் டார்வின் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியிட்ட the origin of species, அதாவது உயிரினங்களின் உற்பத்தி என்ற நூலில்தான் தனது பரிணாமவாதத்தை உலகில் சமர்ப்பிக்க முயற்சித்தார். வேறு எந்த விஞ்ஞான கோட்பாட்டுக்கும் கிடைக்காத அங்கீகாரம் இவரது பரிணாமவாதத்திற்கு கிடைத்தது. இறைவனையும் அவனது படைப்பாற்றலையும் மறுக்கிறது என்ற ஒரே காரணத்தினால்தான் மேற்குலகம் இந்த அங்கீகாரத்தை வழங்கியது. உலகாதாயவாதிகள் இந்த சித்தாந்தத்தை மென்மேலும் உரமூட்டி வளர்த்தனர். கார்ல் மார்க்சின் டாஸ் கேபிட்டல் என்கிற புத்தகமும் டார்வின் தத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று காணப்படும் பல்வேறு உயிரினங்கள் எல்லாம் பரிணாம வளர்ச்சியின் விளைவு என்பதே டார்வினுடைய கொள்கை. முற்கால படைப்புகளிலிருந்து உண்டான சிறு சிறு மாற்றங்கள் தான் புதிய உயிரினங்களுக்கு வடிவம் கொடுத்தது என்று டார்வின் வலியுறுத்தினார். ஆனால் தனது வாதத்தை நிலைநிறுத்த அவசியமான ஆதாரங்களை திரட்டுவதில் டார்வின் தோல்வியடைந்தார். இந்த விஷயத்தை டார்வினே கூட தனது ஆராய்ச்சியின் சிரமங்கள் என்ற அத்தியாயத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். எனினும் புதிய ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படும் போது இந்த சிரமங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும் என்று டார்வின் எதிர்பார்த்தார். ஆனால் நடந்ததோ வேறு. புதிய விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் ஒவ்வொன்றும் டார்வினுடைய சித்தாந்தத்தை அடித்து நொறுக்கியது. மாறுபட்ட ஒவ்வொரு உயிரினமும் ஒரு பொதுவான மூல உயிரினத்திலிருந்து தோன்றியதுதான் என்பதே டார்வினுடைய வாதம். ஆனால் இந்த மூல உயிரினம் எவ்வாறு தோன்றியது? டார்வின் தனது புத்தகத்தில் இந்த கேள்விக்கு பதில் கூறவே இல்லை. உயிரினங்கள் தோன்றுவது மிகச் சாதாரண விஷயம் என்று கருதப்பட்ட காலம் அது. உயிரற்ற பொருள்களிலிருந்து சுயமாகவே ஜீவராசிகள் தோன்றுகின்றன என்றே அன்றைய அறிவியல் உலகம் கருதியிருந்தது. சகதியிலிருந்து தவளைகள் தோன்றுகின்றன என்றும், கெட்டுப்போன உணவுப் பொருள்களிலிருந்து புழுக்கள் தானே தோன்றுகின்றன என்றும் கருதப்பட்ட காலம் அது. பழைய துணியில் கட்டி வைக்கப்பட்ட கோதுமையிலிருந்து எலிகள் தோன்றும் என்றும் கூட ஆய்வின் அடிப்படையில் நிரூபித்ததாக சொல்லப்பட்ட விஞ்ஞானிகளும் அன்று வாழ்ந்திருந்தனர். மாமிசங்களிலிருந்து உருவாகின்ற புழுக்களை சுட்டிக்காட்டி உயிரற்ற பொருட்களிலிருந்து ஜீவராசிகள் தோன்றுகின்றன என்றும் கூட வாதிக்கப்பட்டது. அத்தகைய புழுக்கள் எல்லாம் உடனடியாக தோன்றுவதில்லை. அந்த மாமிசங்களில் வந்து அமரும் ஈக்கள் வெளியேற்றுகின்ற மிக நுட்பமான கழிவுகளிலிருந்துதான் அவை உருவாகின்றன என்று பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
உயிரற்ற பொருட்களிலிருந்து நுட்பமான ஜீவராசிகள் உண்டாகும் என்ற நம்பிக்கையே டார்வினுடைய காலத்தில் நிலவி வந்தது. ஆனால் the origin of species என்ற அந்த நூல் வெளிவந்த ஐந்து வருடங்களுக்கு பிறகு பிரெஞ்சு மொழி உயிரியல் ஆய்வாளரான லூயி பாஸ்டர் உயிரற்ற பொருள்களிலிருந்து உயிர் பொருட்கள் தோன்றும் என்ற கருத்தை மாற்றி எழுதினார். உயிரற்ற பொருட்களிலிருந்து உயிர் பொருட்கள் தோன்றும் என்ற தத்துவவாதம் சரித்திரத்தின் குப்பை மேட்டில் புதைக்கப்பட்டிருக்கிறது. லூயி பாஸ்டர் சொன்னபோது பரிணாமவாதத்திற்கு அஸ்திவாரமான ஜீவராசிகள் தானாகவே உயிர் பெற்றது என்ற வாதம் தகர்த்தெறியப்பட்டது. ரஷ்யன் உயிரியல் விஞ்ஞானியான அலெக்சாண்டர் ஒபாரின் தான் உயிரினத்தின் தோற்றம் என்ற கருத்தை கையாண்ட முதல் பரிணாமவாதியாவார். ஜீவராசிகள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமான மூல உயிரணு எப்படி தோன்றுகிறது என்பதை விளக்குவதுதான் அவரது முக்கிய நோக்கமாக இருந்தது. இந்த மூல உயிரணு எப்படி தானாக தோன்றியது என்பதை விளக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒபாரின் நிறைய வாதங்களை எடுத்து வைத்தார். ஆனால் மேற்குறிப்பிட்ட வாதங்களை நிரூபிப்பதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகளெல்லாம் தோல்வியைத்தான் தழுவியது. துரதிருஷ்டவசமாக மூல உயிரணுவின் தோற்றம் குறித்த வாதம் இன்றும் ஒரு சர்ச்சையாக தொடர்ந்து கொண்டிருப்பது மொத்தத்தில் குழப்பத்தில் தள்ளிவிடுகிற விஷயமாகத்தான் இருக்கிறது என்றுதான் அவரால் சொல்ல முடிந்தது. ஒபாரினை தொடர்ந்து வந்த பல பரிணாமவாதிகளும் உயிரணுவின் தோற்றம் பற்றி விளக்கம் தர முயற்சி செய்தனர். இத்தகைய முயற்சிகளில் பிரதானமான ஒன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் அமெரிக்க ரசாயன நிபுணரான ஸ்டான்லி மில்லர் மேற்கொண்ட ஆய்வுகள். அவர் அனுமானித்து உருவாக்கிய ஒரு விஷயம் பூமியில் ஆதிகாலத்தில் உண்டானது என்ற சில மூலக்கூறுகள் அவர் ஆய்வின் மூலம் உருவாக்கினார். பரிணாமவாத வரலாற்றிலே ஒரு மைல்கல் எனவும் மேற்சொன்ன சித்தாந்தத்திற்கு ஆய்வு அஸ்திவாரமாக போடப்பட்ட முதல் கல் எனவும் மில்லரின் வாதத்திற்கு விளக்கமும் பாராட்டும் கொடுக்கப்பட்டது. அதிகம் அதிகம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போது இந்த வாதங்கள் எல்லாம் அடிப்படையற்றது என்று புரிந்தது. அவர் ஆய்வுக்குட்படுத்திய மூலக்கூறுகள் பரிணாமவாத சித்தாந்தத்திற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று நிரூபிக்கப்பட்ட போது தன்னுடைய ஆய்வின் முடிவுகளின் உண்மைகளுக்கு ஓர் அங்கீகாரம் பெற்றுத்தர மில்லருக்கு நிர்பந்தம் ஏற்பட்டது. பரிணாம கொள்கையின் உறுதியான மனிதரும் ரசாயன நிபுணருமான புரொஃபசர் ஜெஃப்ரி பாதா பரிணாமவாதிகளின் பத்திரிகையான எர்த் பூமி என்னும் பத்திரிகையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி இதழில் இவ்வாறு எழுதினார்.
இருபதாம் நூற்றாண்டு விடைபெறும் இந்த காலகட்டத்திலும் இந்த நூற்றாண்டின் துவக்கத்தில் நமக்கு முன் உள்ள இந்த பிரச்சனை, அதாவது பூமியில் உயிரணு என்பது எவ்வாறு முதன் முதலில் தோன்றியது என்ற இந்த பிரச்சனை தீர்வு காணப்படாமலேயே தொடர்கிறது என்று எழுதினார். இந்த பரிணாமவாதத்திற்கு முன்னால் உள்ள ஒரு மிக முக்கியமான சவால் என்ன தெரியுமா? மூல உயிரணுக்களில் அடங்கியுள்ள நுட்பமான விவகாரங்கள்தான். இது உயிரணு என்பது தானாகவே தோன்றியது என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிக கடினமான நுட்பங்கள் கொண்டதாக இருக்கிறது. ஒரு மில்லி மீட்டரின் நூறில் ஒரு பாகம் அளவே இருக்கின்ற அணுக்களில்தான் ஒரு முழு மனிதனின் அனைத்து அமைப்புகளின் விஷயங்களுடைய மூலக்கூறுகளும் அமைக்கப்பட்டுள்ளது. சில ஒற்றையான அணுக்களும் கூட இதில் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த தனிப்பட்ட அணுக்கள் அவைகளின் பங்களிப்பில் மிக முக்கிய இடம் வகிக்கிறது. அவைகளின் உயிரோட்டம் முதல் அசைவுகள் வரை ஒவ்வொன்றும் மிக நுட்பம் வாய்ந்ததாகும். அணுக்களில் புதைந்துள்ள இந்த நுட்பம் வாய்ந்த அம்சங்கள் பற்றி டார்வின் காலத்தில் அறியப்படவே இல்லை. அன்று உபயோகத்தில் இருந்த நுண்ணோக்கி கருவிகளுக்கு பொருட்களை சற்றே பெரிதாக்கி காட்டும் தன்மை மட்டுமே இருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் மத்திய காலத்தில் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதுதான் அணுக்களின் உள்ளே கடினமான நுட்பம் வாய்ந்த பல விஷயங்கள் பொதிந்துள்ளதை நம்மால் அறிய முடிந்தது. அப்பொழுதுதான் உயிரணுக்கள் தானாகவே தோன்றின என்று கருத முடியாத அளவுக்கு கடினமான பல நுட்பம் வாய்ந்த அம்சங்கள் கொண்டதுதான் அணுக்கள் என்ற விஷயம் நமக்கு தெரிய வந்தது. ஒரு உயிரணுவில் திட்டமிட்ட முறையில் செயல்படும் ஆயிரக்கணக்கான நுட்பம் வாய்ந்த கருவிகள் உண்டு. சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய பவர் ஸ்டேஷன்களும், உயிரை பாதுகாக்க இன்றியமையாத என்சைம்கள் எனப்படும் சுரப்பிகளும், ஹார்மோன்களை தயாரிக்கின்ற ஃபேக்டரிகளும், அணுக்களின் செயல்பாட்டையும் உற்பத்தி பற்றிய விவரங்களையும் சேகரிக்கக்கூடிய டேட்டா பேங்க் தகவல் வங்கிகளும், திட்டமிட்ட போக்குவரத்து முறைகளும், சீரான பாதைகளும், உன்னதமான ஆய்வுக்கூடங்களும், சுத்திகரிப்பு நிலையங்களும், உள்ளே கடக்கின்ற வெளியேறுகின்றவைகளை சுயமாகவே கட்டுப்படுத்துகின்ற சுற்றுச்சுவர்கள் எல்லாம் கொண்ட நகரத்தோடு ஒரு உயிரணுவை நாம் ஒப்பு நோக்கி பார்க்க முடியும். இந்த திட்டமிட்ட பணிகளெல்லாம் ஒழுங்காக ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும். இத்தகைய கடினமான திட்டமிட்ட பணிகளெல்லாம் உயிரணு தானாகவே உண்டானது என்ற வாதம் அடிப்படையற்றதாகும் என்பதை உணர்த்துகிறது. உயிரற்ற பொருள்களிலிருந்து உயிரணுக்களை உற்பத்தி செய்வது என்பது எப்பேற்பட்ட ஆய்வுக்கூடங்கள் அமைத்து முயற்சி செய்தாலும் முடியாத காரியமாகும்.
இதற்கென எடுத்துக்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே இறுதியில் தோல்வியைத்தான் தழுவியிருக்கிறது. மனிதனுடைய அனைத்து வித அறிவாற்றலும் தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ள அற்புத அமைப்பான இந்த உயிரணுக்களின் உட்புறம் உள்ள நுட்பங்களெல்லாம் முற்றிலும் இயற்கையாக தோன்றியது என்றுதான் பரிணாமவாதம் கூறுகிறது. ஆங்கில கணித மேதையும் வானவியல் அறிஞருமான ஃப்ரெட் ஹோயில் என்பவர் இந்த சிக்கலான விஷயத்திற்கு விளக்கம் தர முடியாது என்று கருத்து தெரிவித்துள்ளார். ஒரு குப்பை குவியலின் மீது ஒரு பெரும் காற்று வீசி அதிலிருந்து எழுந்த குப்பைகளெல்லாம் ஒன்று கூடி ஒரு பெரிய போயிங் செவன் போர் செவன் விமானம் ஒன்றானது என்று சொல்வது போலத்தான் பூமியில் உயிர்கள் தானாக தோன்றியது என்று சொல்வதும் என ஃப்ரெட் ஹோயில் கருத்து தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பயோகெமிஸ்ட்ரி நமக்கு இன்னும் ஒரு ஆச்சரியத்தை எடுத்துச் சொன்னது. உயிரணுவின் தலைமை பீடத்தில் டிஎன்ஏ என்ற கட்டமைப்பை பற்றிய விவரம்தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தான் வாட்சன், கிரீக் என்ற இரு விஞ்ஞானிகள் டிஎன்ஏவின் நுட்பங்களையும் ஆச்சரியமான செயல்பாடுகளையும் கண்டுபிடித்தார்கள். முன்னர் எண்ணியிருந்ததை விட மிக அதிகமான நுட்பங்கள் வாய்ந்ததாகும் உயிரணுக்கள் என்ற உண்மையை அவர்களின் கண்டுபிடிப்பு வெளிப்படுத்தியது. இதற்காக நோபல் பரிசு பெற்ற பிரான்சிஸ் கிரீக் என்பவர் அடிப்படையில் ஒரு பரிணாமவாதியானாலும் டிஎன்ஏ போன்ற ஒரு நுட்பமான கட்டமைப்பு என்பது தானாக தோன்றுவதற்கு சாத்தியமே இல்லை என்பதை ஒப்புக்கொண்டார். எல்லா உயிரணுக்களின் நியூக்ளியஸில் உள்ள ஒரு பிரம்மாண்டமான கட்டு கட்டமைப்பாகும் டிஎன்ஏ என்பது. ஒவ்வொரு உயிரணுக்களுடைய உள்ளும் புறமுமான நியதிகளும் அதற்கான முழு விவரங்களும் இந்த சுற்றுப்புற வடிவத்தில் உள்ள கட்டமைப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நமது கண்ணின் நிறம் முதற்கொண்டு உடல் உறுப்புகளின் பாகங்கள் வரையான அனைத்து விவரங்களும் டிஎன்ஏவின் உள்ளே இருக்கும் ஜீன்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. டிஎன்ஏவின் உள்ளே உள்ள இந்த பதிவு செய்யும் முறைகள் எல்லாம் நான்கு அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றையும் ஒரு எழுத்தாக உருவகப்படுத்தினால் நான்கு எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள ஒரு தகவல் வங்கிதான் டிஎன்ஏ கட்டமைப்பு என்று கூறலாம். ஒரு உயிரை பற்றிய முழு தகவல்களும் இந்த தகவல் வங்கியில் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. டிஎன்ஏவில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களை நாம் எழுதி பதிவு செய்ய வேண்டுமென்றால் அனைத்து அறிவியல் களஞ்சியங்களாக ஒரு மில்லியன் பக்கங்கள், அதாவது பத்து லட்சம் பக்கங்கள் அதற்காக தேவைப்படும். இது என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவின் நாற்பது மடங்கு அதிகமாகும். நமது உயிரணுவில் உள்ளே ஒரு மில்லி மீட்டரின் நூறில் ஒரு பாகம் கொண்ட ஒரு நியூக்ளியஸ் என்ற விசித்திரமான உலகத்தில் இந்த விவரங்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்ற உண்மை எவ்வளவு ஆச்சரியமானது.
ஒரு டீஸ்பூனின் அளவு கொண்ட டிஎன்ஏ கட்டமைப்புகளில் உலகில் இதுவரை எழுதப்பட்டுள்ள புத்தகங்கள் அனைத்திலும் உள்ள விவரங்கள் அனைத்தையும் பதிவு செய்யலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். இந்த நுட்பமான அற்புத விஷயங்கள் தானாகவே உருவாகிக் கொள்ள எவ்வகையிலும் சாத்தியமே இல்லை அல்லவா? உயிர் தானாகவே தோன்றியது என்றுதான் பரிணாமவாதம் கூறுகிறது, வாதிடுகிறது. ஆனால் டிஎன்ஏவின் பிரம்மாண்டமான இந்த நுட்பங்களை விளக்குவதற்கு பரிணாமவாதிகளால் முடியவில்லை. புரோட்டீன்களும் டிஎன்ஏவும் உயிரணுவும் உயிரும் எல்லாம் ஆற்றல் மிக்க படைப்பாளனான அல்லாஹ்வின் செயல்திறன் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. பிரம்மாண்டமும் எண்ணற்றதுமான படைப்புகள் என்பதால் தான் இவைகளுக்கு பின்னால் வலிமையானவனும் சர்வ ஞானமும் மிக்க ஒரு படைப்பாளன் இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு மனிதன் வரவேண்டியவனாக இருக்கின்றான். இயற்கையில் காணப்படும் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் காணும்போது அந்த படைப்பாளனின் திருவிளையாடலை, ஆற்றலை நம்மால் உணர முடிகிறது. லட்சக்கணக்கான ஜீவராசிகள் ஒவ்வொன்றுமே எழிலார்ந்த கலைப்படைப்புகளாகும். எந்த கலைப்படைப்புகளையும் போலவே இதன் பின்னணியில் உள்ள ஒரு கலைஞனை ஒவ்வொரு ஜீவராசியும் நமக்கு உணர்த்துகிறது, அறிமுகப்படுத்துகிறது. ஆகாயம், பூமி இவற்றின் பாதுகாவலனான பேரரசன் ஒவ்வொரு படைப்புகளுக்கும் பின்னாலும் இருக்கின்றான் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. குர்ஆன் கூறுவதை கேளுங்கள்.
في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون.
வானங்கள், பூமி ஆகியவற்றின் ஒழுங்கமைப்பிலும் இரவும் பகலும் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருவதிலும் மக்களுக்கு பயன் தருபவற்றை சுமந்து கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் மேலிருந்து அல்லாஹ் இறக்கி வைக்கும் மழை நீரிலும் பின்னர் அதனை கொண்டு பூமியை அது இறந்து போனதன் பின்னரும் கூட உயிர்ப்பித்து மேலும் தனது இந்த ஏற்பாட்டின் மூலம் அதில் எல்லா விதமான உயிரினங்களையும் பரவச் செய்திருப்பதிலும், காற்றுகளை சுழலச் செய்வதிலும், வானுக்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் மேகங்களிலும் சிந்திக்கும் மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் நிச்சயம் இருக்கின்றன.
உயிரற்ற வஸ்துக்களிலிருந்துதான் உயிரினங்கள் தோன்றியது என்று பரிணாம தத்துவம் கூறுகிறது. ஆனால் இந்த வாதத்தை அனைத்து அறிவியல் கூடாரங்களும் இன்று நிராகரித்து விட்டன. அத்துடன் இந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி சொல்ல போனால் இயற்கையின் முன்னால் நிலைத்து எந்த ஒரு தன்மையும் நிற்பதில்லை. ஒரு ஒற்றையான ஜீவாணு பல அணுக்களாகி பிறகு அந்த அணுக்கள் எல்லாம் நுட்பம் வாய்ந்த ஒரு ஜீவராசியாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதை நிரூபிக்க இதுவரை எந்த ஒரு விஞ்ஞான ஆதாரமும் இல்லை என்பதே உண்மை. பரிணாமத்திற்கு பின்னணியாக இருப்பது இயற்கையின் தேர்வு முறை.